சமீப காலமா ஒரு வீடியோ ஒன்று ட்ரெண்ட் ஆயிட்டு, அது என்னன்னு கேட்டா கூமாம்பட்டிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ. ஆனா அங்க அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிச்சுட்டாங்க. அவரே வீடியோ போட்டவரே ஒத்துக்கிட்டாரு, எதுவுமே இங்க கிடையாது, இங்க யாரும் வராதீங்க அப்படின்ட்டாரு. ஆனா நான் இப்ப சொல்றேன், நீங்க சிதம்பரத்துக்கு வாங்க, சிறப்பான சம்பவம் இருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? நம்ம நடராஜர் கோவில் தாங்க. எந்த ஊர் கோயிலுக்கு போனாலும் சரி, நீங்க திருவண்ணாமலையா இருக்கட்டும், திருச்செந்தூர், பழனி, எந்த பெரிய கோயிலுக்கு போனாலும் நீங்க முதல்ல பயப்படுறது சுவாமி தரிசனம் பண்றதுக்கு கியூல நிக்கணுமே, கட்டணம் செலுத்தணுமே அப்படிங்கிற அந்த பயமெல்லாம் உங்ககிட்ட இருக்கும். ஆனா அது எந்த விதமான பயமும் இல்லாம சுவாமி தரிசனம் பண்ணக்கூடிய ஒரே கோவில் நம்ம சிதம்பரம் நடராஜர் கோவில் தாங்க. காலையில ஆறு மணிக்கு நட திறந்துட்டாங்கன்னா அதோட அர்த்தஜாமம் முடிகிற வரைக்கும், மதியம் ஒரு மணி வரைக்கும், உச்சிக்காலம் வரைக்கும் நீங்க சுவாமி தரிசனம் பண்ணலாம். மாலை ஆறு மணிலேருந்து ஒன்பது பத்து மணி வரைக்கும் அர்த்தஜாமம் முடிகிற வரைக்கும் சுவாமி தரிசனம் பண்ணலாம். எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஆஹ் கியூவில் வரணும், ஐநூறுரூவா தரிசனம் கட்டணும், ஆயிரம் ரூபா தரிசனம் கட்டணும், விஐபி தரிசனம், அதுக்கெல்லாம் இங்கே வேலையே கிடையாது. எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாரும் கீழே நின்று சாமி கும்பிட்டு போயிட்டே இருக்கலாம். எவ்வளோ நாள் வேணாலும் நீங்க கும்பிடுங்க. அப்படி அதுக்காக நீங்க அரை மணி நேரம் நின்றாதீங்க, பின்னாடி வர்றவங்க கும்பிடணும் சொல்றேன். அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய சிறப்பு சிதம்பரத்துக்கு உண்டு. அதே மாதிரி கோவில் சுத்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலும் சிதம்பரம் நடராஜர் கோவில் தான். அதை நான் அடிச்சு சொல்லுவேன், வேற எந்த கோவில்லையும் இவ்வளவு சுத்தமா நீட்டா கிளீனா இருக்கிறது நான் பார்த்ததே இல்லை. திருச்செந்தூர் போயிருக்கோம், பழனி போயிருக்கோம், திருவண்ணாமலை போயிருக்கோம். எங்கேயாவது போய் உட்கார்றதா யோசனை பண்ணி கீழே பார்த்துட்டு தான் உட்காருவோம். இங்க அப்படி கிடையாது. சிதம்பரத்துல அப்படியே நம்ம உட்காரலாம், நம்பி உட்காரலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சுத்தம். பணியாளர்களும் அதே மாரி சுத்தபத்தமா வச்சிருக்காங்க அந்த கோவில் வளாகத்தை. இதெல்லாம் வந்து சிதம்பரத்துல மிகப்பெரிய பெருமை. இப்போ வெளியூர்ல இருந்து வராங்க, ஒரு டூர் வராங்க அப்படின்னு சொன்னா சிதம்பரத்திலேயே நாலு மணி நேரம் கழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சிதம்பரத்துக்கு பத்தே நிமிஷம் போதும். நேரா சசன் சாமி கும்பிடுறீங்க, நாண்ட பெருமாளை கும்பிடுறீங்க, வெளியில வந்து சிவகாமி அம்மனை தரிசனம் பண்றீங்க, கோவில ஒரு ரவுண்ட் வந்து அதிகபட்சம் நீங்க சுத்தி பாக்குறதுக்கான டைம் ஒரு மணி நேரம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நீங்க கோவிலே சுத்தி பார்த்துடலாம் அந்த ஒரு மணி நேரத்துல. ஆனா நீங்க வேற எந்த கோயிலுக்கு போனாலும் சாமி தரிசனம் பண்றதுக்கே நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும், காத்து கிடக்கணும். பலவிதமான சிக்கல்கள் இருக்கு. ஆனா சிதம்பரத்து கோவில் எங்க ஊர் கோவில், நாங்க வந்து அதை பெருமையா சொல்றோம், இங்க வாங்க. ஆனா எந்த விதமான கட்டணமும் இல்லாம மன அமைதியா மன திருப்தியா நீங்க சாமி கும்பிட்டு போகலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு கோயிலுக்கு போனப்பா, திருப்பதி போனா என்ன கூட்டம், அங்க ஒண்ணும் தாக்கே பிடிக்க முடியல. திருச்செந்தூர் போனா அங்க ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபான்னு புடுங்குறாங்க. இங்க வந்தா எப்படி இவ்வளவு ரெண்டு மணி நேரம் நின்னா மூணு மணி நேரம் நின்னா இப்படின்லாம் புலம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா சிதம்பரம் கோயிலுக்கு வந்துட்டு அப்படி சொன்னவங்க இது வரைக்கும் யாரும் கிடையாது. அதுதான் நடராஜரோட பெருமை. நம்ம எந்த இடத்துல நின்று சாமி தரிசனம் பண்ணாலும் சரி, நடராஜர் அவர் நம்மளை பார்ப்பார். நம்ம போய் கிட்டதான் நின்று பார்க்கணும், கனகசபை மேலதான் ஏறி நின்று பார்க்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. கொடி மரத்துக்கிட்ட நின்று நீங்க அவரை பார்த்தா கூட போதும். அவரு பார்வை உலகம் முழுவதும் இருக்கு.
அதுல நாமெல்லாம் ஒரு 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 துளி கடுகு அளவு கூட கிடையாது, அதை விட கம்மி. நீங்க எந்த இடத்துல நின்னாலும் உங்களுக்கானது என்னவோ அவர் கண்டிப்பா செய்வார். ஆனா நீங்க அவரை நேரா பார்க்கணும். அதுதான் சிதம்பரத்தோட சிறப்பு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கோவில்ல அவரை நேரா பார்க்கணும், சுவாமியை பார்க்கணும். வெளியில இருந்து சாமி கும்பிடுறது இந்த மாதிரி விஷயம்லாம் அங்க வேணாம். நேரா வாங்க, பத்தே நிமிஷம் சாமி கும்பிட்டு போயிடலாம். மிகப்பெரிய சிதம்பரம் மக்களுக்கு மிகப்பெரிய வரம் இது. எந்த நேரம் வேணாலும் என்னைக்கு வேணாலும் ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் என்னைக்கு வேணாலும் நீங்க போயிட்டு நடராஜரை பார்க்கலாம். ஆனால் இப்ப திருவண்ணாமலையில இருக்கவங்கள இப்ப டெய்லி அண்ணாமலையாரை பாக்குறாரான்னு கேளுங்க, பழனியில இருக்கவங்கள தண்டாயுதபாணியை பாக்குறாங்களான்னு கேளுங்க, திருச்செந்தூர்ல செந்தில் வேலனை பாக்குறாங்களான்னு கேளுங்க, திருப்பரங்குன்றத்துல சுப்பிரமணியரை பாக்குறாரான்னு கேளுங்க. இல்லைன்னா சொல்லுவாங்க. ஏன்னா அது போகணுங்க, அது கியூல நிக்கணுங்க, அதெல்லாம் கட்டண தரிசனங்க, தர்ம தரிசனங்க, அதுல தாங்க போகணும். ஆனா சிதம்பரம் மக்களை கேளுங்க, நடராஜரை பத்தி பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன், இதோ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன், சரி சாயங்காலம் போகணும். இதுதான் பேச்சு. இதுதான் எங்க ஊரோட சிறப்பு. நீங்க கூமாம்பட்டிக்கு போய் ஏமாற வேணாம், சிதம்பரம் வாங்க, ஏமாறாமல் நீங்க சாமி கும்பிட்டு போகலாம். இது இந்த சிதம்பரத்துக்காரனோட வாக்குறுதி. இதுல ஏதாவது உங்களுக்கு பிழை இருந்ததுன்னா என்கிட்ட சொல்லுங்க. என்னோட நம்பர் தான் இதுலயே இருக்கே, அந்த என்னோட லோகோலயே என்னோட நம்பர் இருக்கு. சார் சிதம்பரம் வந்தா என்னால சாமி தரிசனம் பண்ண முடியல, எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனாலதான் நானும் தைரியமா சொல்றேன். ஒரு அமைதியான இடம், அமைதியா சாமி கும்பிடுறது இடம், மனதுக்கு அமைதி கிடைக்கும், எல்லாமும் கிடைக்கும் அப்படின்னா நீங்க அவசியம் சிதம்பரம் வாங்க. ஒரு சிதம்பரத்துக்காரனா உங்களை வரவேற்கிறேன். சிதம்பரம் வாங்க, சுவாமி தரிசனம் பண்ணுங்க, நடராஜரின் கிருபையை பெறுங்கள். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.